நீங்க என்ன சொல்லிருக்கீங்க முதல் கையெழுத்து ஹெச்ஆர்என்சி அவாலுஷன்னு சொல்லிருக்கீங்க இல்லையா அதுல மூணு பங்கு கேள்வி இருக்கு மூணு பக்கம் மூணு மூணு பங்கு ஒன்னு வந்து ஒரே கையெழுத்துல ஹெச்ஆர்என்சி டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா முதல் ரெண்டாவது கோயில்களை அப்ப யாரு பாத்துப்பாங்க மூணாவது இப்ப இருபது ஆஃப் கோயில் கலெக்ஷன் கவர்மெண்ட்டுக்கு போகுது அப்ப அது போச்சுன்னா கவர்மெண்டோட ஏற்கனவே காசு இல்லைன்றாங்க இந்த காசும் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க இந்த மூணு பார்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க முக்கியமான கேள்வியே சரியான நேரத்துல கேட்டிருக்காங்க ஏன்னா எனக்கும் வந்து ஒரு வாய்ப்பு இதுக்கு ஒரு ஒரு பாலிசி கைட்லைன் எங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய திங்கிங் உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்புங்க சார் இன்னைக்கு எதற்காக நாம் ஹெச்ஆர்என்சி வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால் ஹெச்ஆர்என்சி அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்யறாங்க இதனால ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஹெச்ஆர்என்சி போகணும் செகண்ட் வரலாம் சார் எப்படி அதை சரி பண்ண போறோம் வாட் இஸ் தி ஆல்டர்னேட்டிவ் நான் ஷேர் பண்றேங்க சார் கோயில் யாருகிட்ட போகணும் இன்னைக்கு சென்னையில் காளிகாம்பால் கோயில் உதாரணமாக எடுத்துக்கலாம் சார் இட்ஸ் வெரி ஃபேமஸ் டெம்பிள் காளிகாம்பால் கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம் இப்ப காளிகாம்பால் கோவில் யாருக்கு சொந்தம் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம் இப்ப காளிகாம்பால் கோயில் எப்படி நடத்துறாங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு விஸ்வகர்மா சமுதாயம் சென்னையில் இருக்கிறவங்க அவங்க ஆறு ட்ரஸ்டியை தேர்ந்தெடுக்கணும் எவ்ரிபடி வில் ஓட் எவ்வளவு டெமோக்ராட்டிக் பாருங்க டெம்பிள் பிலாங்ஸ் டு அதுக்கு தான் கோயில் கட்டினாங்க எல்லா கோயிலுக்கும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுசு நீங்க பாத்தீங்கன்னா எவ்ரி டெம்பிள் இஸ் லைக் திஸ் பத்தாயிரத்து ஐநூறு பேர் ஓட்டு போட்டு ஆறு டிரஸ்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க இப்ப ஆறு தேர்ந்தெடுத்தாச்சு சார் இந்த வாரம் இந்த ஆறு ஒரு தேர்ந்தெடுக்கிறான் கமெண்ட் செட் இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி அதனாலதான் சில கோயில்ல பார்த்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக திராவிட முன்னேற்றக் கழகம் அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட் இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான் சென்சில் இத்தனை ஆண்டுகளாக பண்ணாங்களோ எத்தனையோ கோயிலில் பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் தேர் நதிங்கல் அப்பர் காஸ்ட் அண்ட் லோவர் காஸ்ட்டு இதை வச்சு தான் அவங்க அரசியலில் பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு ஒரு கோயில் இருக்கு அந்த கோவிலினுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயில ரன் பண்ணனும் ஸோ தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்கய்யா காளிகாம்பாள் கோயில உதாரணமாக நான் சொல்றேன் ஒரு சேர்மேன் வந்துடுறாங்க அரசு கம்ப்ளீட்டா கோயில் இருந்து வெளியே வந்துடணுமா அப்படி இருக்க முடியாது சார் ஒரு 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 நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும் அது எந்த லெவல் இருக்கணும் இப்ப இந்த ஆறு பேர்த்துக்குள்ள சண்டை சேர்மேன்னால ஒரு முடிவு எடுக்க முடியல அல்லது தே வாண்ட் அ கிராண்ட் ஃப்ரம் அ கவர்மெண்ட்

ஒரு கோயில் வேலையை ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அத்தாரிட்டியா இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அத்தாரிட்டி ஒரு ஜேசியினுடைய வேலை என்ன சார் எந்த கோயில்ல சண்டை போடுவாங்கன்னு உட்கார்ந்து இந்த கோயில்ல சண்டை போட்டால் எச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம் இப்ப இப்ப திமுக குலதேவன் கோயில் எங்கே சண்டையா உள்ள எச்ஆர்என்சி போயிட்டு இருக்கு நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா உனக்கு ரெண்டே செட் இல்லையா அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்ற இது கிடையாது அவங்களுக்கு ஊர்ல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசில்தாரை வச்சு எல்லா ஊர் மக்கள்லாம் வந்து உட்காருங்க ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க சால்வ் பண்ணுவோம் அது போன்று எங்கேயும் நடத்தாது சார் சண்டையா ஒரு குரூப் போய் பெட்டிஷன் போடுறாங்களா செக்ஷன் இன்வோக் பண்ணி நேராக போய் அந்த கோயிலை கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆஃபீஸர் போட்டுருவாங்க சார் இது வந்து நாங்கள் ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார் நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் தான் ஸ்ரீரங்கத்தில் நம்முடைய பாதயாத்திரை யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்கள் சொன்னோம் ஹெச்ஆர்என்சி நம்ம எடுத்துருவோம் ஸோ டெம்பிள்ஸ் ஹவ் டு கோ பேக் டு த கம்யூனிட்டி டு சஸ்டைன் இட் செல்ஃப் இல்லை டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார் இன்னைக்கு கோயிலை பொறுத்தவரை பன்னிரெண்டு சதவீதம் ஆறு சதவீதம் எயிட்டீன் பர்சன்ட் மட்டும்தான் உங்களுடைய உண்டியல் பணத்தை எடுக்க முடியும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் டுவெல் பர்சன்ட் ஆடிட்டிங் காஸ்ட் சிக்ஸ் பர்சன்ட் எயிட்டீன் பர்சன்ட் ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்ஆர்என்சி அதிகாரியினுடைய டீ செலவுக்கு அவங்க போடுற சென்னையில் போடுற மீட்டிங் செலவை ஏதோ ஒரு ஹெச்ஆர்என்சி கோயில் கணக்கு காட்டியிருப்பாங்க இனோவா கார் எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கியிருப்பாங்க இன்னைக்கு திருச்செந்தூர் டெம்பிளில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங் இல்ல தட் இஸ் மிஸ்ஸிங் தட் இஸ் மிஸ்ஸிங் பழனியில் போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிரதம் டெம்பிள் விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமிரதம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க தேபர் லாஸ்ட் ஜஸ்ட் லாஸ்ட் வீக் ஸோ தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா தி செகண்ட் காஸ்ட் ஒன் உன் வேலை நீ சரியா செய்யல அதனால நீ வெளியே போயிடணும் இது ஆப்ஷன் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் டூ உன் வேலையை நீ தப்பா பண்ற இன்னெபிஷியன்டா பண்ற நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான எண்ணெய் எங்கிருந்து வாங்குற திரு எங்கிருந்து வாங்குற எங்க போய் வாங்கின இதுக்காக நீ நோட்டு போட்டு எடுக்கிறியோ தவிர உண்மையாலும் அந்த கோவில் ஒரு சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையில் அந்த கோவில் என்ன வேலை நடந்திருக்கணுமோ அதற்கு ஹெச்ஆர்என்சி ஒரு காஸ்ட் அண்ட் எய்டு அது பண்ணாம இருக்கு சார் இப்ப மூன்றாவது இப்ப எல்லா கோவிலையும் ஹெச்ஆர்என்சி எடுத்துட்டோம் டஸ் இன் மீட் கவர்மெண்ட்டுக்கு அங்கே கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தல்ல சார் கவர்மெண்ட் ஸ்டில்லாஸ் காட் அ கண்ட்ரோல் அட் தாசில்தார் லெவல் கவர்மெண்ட் ஸ்டில்லாஸ் காட் கண்ட்ரோ அட்ட கலெக்டர் லெவல் ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டீஸ் எல்லாமே ஒரு செக்குலர் லேண்டில் ஒரு மண்ணில் இருக்குது அவங்களுக்கு கண்ட்ரோல் இங்கே வென் தெர் இஸ் அ டிஸ்பியூட் வெண்ட் தெர் இஸ் அ கோர்ட் ப்ரொசீஜர் வென் தெர் இஸ் அ லேண்ட் டிஷ்யூ வென் தெர்ஸ் அ லேண்ட் ப்ரொசீஜர் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ஹெச்ஆர்என்சி எடுக்கணும் கர்நாடகாவில் ஹெச்ஆர்என்சி இருக்கு ஏன்னு ஐயா நம்மளை நான் கர்நாடகாவை பற்றி பேசலை சார் கர்நாடகா ஹெச்ஆர்என்சி வந்து ஒரு ஹிந்து ஃபேத்தை ஒழிக்கணும்னு நாங்கள் இல்லை சார் பட் இங்கே இருக்கக்கூடிய ஹெச்ஆர்என்சி மட்டும்தான் ஒரு ஃபேத்தை ஒழிக்கணும்னு இருக்கு நீங்கள் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வரும் பொழுது யாராச்சும் டைம் இருக்கிறவங்க தமிழ்நாடு அசம்பிளியில் கம்யூனிஸ்ட்டுக்கும் அப்போ காங்கிரஸுக்கும் நடந்த டிபேட்டை நீங்கள் பார்க்கணும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் நைன்டீன் ஃபிஃப்டிஸில் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வந்த பொழுது இதை கம்யூனிஸ்ட் எதிர்த்தாங்க கம்யூனிஸ்ட் அப்போஸ் பண்ணாங்க ஆஃப் ஆல் பீப்பிள் தமிழ்நாட்டுக்கு ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வரக்கூடாது தென் தே ப்ராமிஸ்ட் இல்லை இல்லை ஹெச்ஆர்என்சி வில் ஒன்லி எய்ட் அண்ட் ரெகுலேட் ஏற்கனவே கோயில் இருக்கக்கூடிய என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ நாங்க எய்டு பண்ணி ரெகுலேட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கோ தவிர நாங்க எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் செய்ய மாட்டோம்னு கன்வின்ஸ் பண்ணி தான் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் தமிழக சட்டமன்றத்தில் பாஸ் ஆச்சு ஃப்ரீயா இருக்கிறவங்க அந்த டிபேட்டை நீங்க படிச்சு பார்க்கலாம் ஆனா இன்னைக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா ஹெச்ஆர்என்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதே டு எய்ட் அண்ட் ரெகுலேட் சொல்ல முடியுமா சார் இல்லை இல்லை வன்மம் அவங்களுக்கு இருக்கு ஒரு ஒரு கோயிலுக்குள்ள எப்படி போகணும்னு யோசிக்கிறாங்க குறிப்பாக சிதம்பரம் தீட்சிதார் இஷ்யூ எல்லாம் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷன்ஸ் பல இடத்துல தொடர்ந்து வயலேட் பண்ணிட்டே இருக்காங்க அது ஒரு வன்மத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் அதனால் தான் கோவில்கள் கம்யூனிட்டியை நோக்கி போகணும் டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கணும் அல்லது கம்யூனிட்டிக்கு இல்லாம அந்த ஊருக்கு சொந்தம் இன்னைக்கு நீங்க திருத்தணி போங்க சார் திருத்தணியில அந்த உள்ளூர் மக்கள் முருகபெருமான கிட்ட வரைக்கும் போய் வழிபடுறக்கு காலங்காலமாக அவர்களுக்கு அனுமதி ஆனா இன்னைக்கு திருத்தணியில உள்ளூர் மக்கள் போய் முருகப்பெருமான போய் பார்க்கணும் இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு அந்த ஸ்பெஷல் குரூப் போய் நிக்கணும் யாத்திரையின் போது அவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார் எங்க ஊர் கோயில் ஃபர்ஸ்ட் ரைட் எங்களுக்கு நாங்க ஏன் வந்து இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு ஏன் போனோம் சோ தி ஃபண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் டெம்பிள் இட்செல்ஃப் இஸ் டிபீட்டட் டெம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் ரைட் பிலாங்ஸ் டு தட் லொகாலிட்டி அந்த ஊர் மக்களுக்கு தான் முதல் ரைட் நாம எல்லாம் டூரிஸ்ட் நான் கரூர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி திரு திருத்தணி போறேன்னா சார் நான் யாராக இருந்தாலும் மை ரைட் இஸ் செகண்டரி டு தி பீப்பிள் ஆஃப் திருத்தணி தி பீப்பிள் திருத்தணில யாராவலக்கட்டும் எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கட்டும் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் ரைட் அவங்களுக்கு இதை உடைப்பதற்கு எந்த எச்ஆர்என்சிக்கு அனுமதி இல்ல சார் இது மூன்றாவது பெரிய பிரச்சனை ஏனா அந்த மண்ணினுடைய தன்மை நான்காவது பிரச்சனை இன்னைக்கு எல்லா கோயில் எப்படி இருக்கு சார் டெம்பிள் இவ்வளவு பணம் வருது அத நீங்க எண்டோமென்ட் டிபார்ட்மெண்ட் டெபாசிட்ல வச்சிருக்கீங்க முந்நூறு கோடி முன்னூத்தி நாற்பது கோடி காலங்காலமா வச்சிருக்கீங்க டெம்பிள் சுத்தி எப்படி இருக்கு சார் சீவேஜ் வெரி பேட் டெம்பிளுக்கு வர்ற பக்தாதிகளுக்கு அப்சல்யூட்லி ஜீரோ பெசிலிட்டி ஸ்ட்ரே புல்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கும் ஸ்மெல் எல்லா இடத்துலயும் இருக்கும் சுத்தி இருக்கக்கூடிய ரோடு பாட் ஹோல்ஸா இருக்கும் கடவுள் என்ன சார் பாவம் பண்ணாரு கடவுள் பேர்ல காசு வாங்கி அதை வந்து என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஏதோ ஒரு இடத்துல பேங்க்ல டெபாசிட் பண்ணி அந்த கோவிலை சுத்தி கூட அடிப்படை வசதி செய்ய முடியவில்லை என்றால் எதற்கு அந்த பணம் அதனால திரும்ப உள்ளூருக்காரங்களுக்கும் கம்யூனிட்டிக்கு இது போகும் யூஸ் அ சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் மணி for the development of that region திருத்தணியிலிருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ஒரு சதவீதம் திருத்தணியினுடைய வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும் மக்கள் ரோட்ல அத்தனை பேர் திருத்தணிக்கு வருவாங்க இவ்வளோ பெட்டர் ரோட்ஸ் திருத்தணி லாஜ்ல தள்ளுவாங்க இவ்வளோ பெட்டர் லாஜஸ் அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி அந்த ஊருக்கு டெவலப் பண்ணிட்டு ஸ்டேட் காஃபர் அதுல நீங்க எடுத்து பட்ஜெட்டுக்கு செலவு பண்ணு சோ இட்ஸ் வெரி காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின் சார் ஆனா இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு லைன்ல போகணும் அப்படிங்கறது எங்களுடைய ஆசை இந்த மாதிரி லைன்ல போகணும்

அது கம்யூனிட்டி கொடுக்க முடியும் அது எப்படி ஊருக்கு கொடுக்க முடியும் நாங்கள் சென்ட்ரலைஸ்டாக சென்னையிலிருந்து தான் ரன் பண்ணுவோம் நாங்கள் கோயிலே பார்த்துருக்க மாட்டோம் ஆனாலும் சென்னையிலிருந்து ஜேசி ரன் பண்ணுவார் அப்படிங்கிற ஆர்குமெண்ட் உங்கள் முன்னாடி வைக்கட்டும் சார் இட்ஸ் டெமோக்ராட்டிக் வே ஒரு சட்டத்தை டெமோக்ரஸியில் கொண்டு வந்தீங்க அதே சட்டத்தை ரிபீல் பண்றதுக்கு டெமோக்ரஸில நம்ம ஆப்ஷன் வச்சிருக்கோம் சோ கம் 2026 பீப்பிள் டிசைட் which way they want to go ஆனா எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு சார் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு 2024 இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த எலெக்ஷனுமே इशू बेस्ड எலக்ஷன் இல்ல சார் நீங்க பாருங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சனாதன தர்மம் பேசுவாங்க சரி 2024 எலக்ஷன் சனாதன தர்மம் வெச்சுக்கலாமா தமிழ்நாட்டுல வாங்கனா இல்ல இல்ல அது எலெக்ஷன் முடிஞ்சு தான் பேசுவாங்க பாங்க இது அப்படினா அந்த வடிவேல் சொல்ற மாதிரி செவாக்கல முட்ட அண்ணே அடிக்க மாட்டேன் வியாழக்கிழமை சண்டைக்கு மாட்டேன் வெள்ளிக்கிழமை கூச்சல் போட மாட்டேன் சனிக்கிழமை கத்த மாட்டேன் அப்ப எந்த கிழமையா நீ சண்டைக்கு வருவேன் சோ தமிழ்நாட்டுல பேர்னிங் இஷ்யூஸ் எதுவுமே பப்ளிக்ட வைக்கல சார் நீட் வேண்டுமா வேண்டாமா வைக்கவில்லை சனாதன தர்மம் எப்படி வைக்கவில்லை ஆக்ட் எடுக்கணுமா எடுக்கூடாத வைக்கல சோ தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவரு வேண்டாம் இவரு வேணும் அப்படிங்கறத நடக்குது சோ 2026 பொறுத்த வரைக்கும் சார் வெர் வெரி கிளியர் we want it to be an issue based election let people decide எனக்கு இது வேணுது வேண்டாம் எல்லா கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவா சொல்லட்டும் அதன் பிறகு யார் மக்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆட்சி கொண்டு வருகின்றார்களோ அந்த கட்சி தான் சொன்ன நிலைப்பாட்டை செய்யட்டும் சார் not freebies not money not splurging cash but on issues issue based தமிழ்நாடு போக வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம்